Tamil வணக்கம். பாலஸ்தீன தனியரசு பாலஸ்தீனத்திற்கு அமைதி படையை கொண்டு செல்ல முடியுமா? காசாவிற்கு உள்ளே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் தீர்மானம் வருகின்றது. நடைபெறப்போவது என்ன? சற்று முன்னர் அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளின்படி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு முடியாது, இதில் ஒரு சிறிய காயை கூட ஐக்கிய நாடுகள் சபை நகர்த்த விடமாட்டேன் என்று கடுமையாக கூறியிருக்கின்றார். நேற்று ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் எதற்காக இஸ்ரேலிய பிரதமருடன் கதைத்தார் என்பது இரகசியமாக இருந்தது. இப்பொழுது காடு சுட எலி புறப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் வரப்போகின்ற தீர்மானத்திற்கு ரஷ்யா, சீனா யார் வீட்டோவை பாவித்து தடுக்க போகின்றார்கள் என்பது சுவாரஸ்யமான கேள்வி. உலகின் சிறந்த பாஸ்போர்ட்களை வைத்திருக்கும் நாடுகள் எவை? 25ஆம் ஆண்டில் வெற்றி பெற்ற நாடுகளினுடைய பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. உங்களுடைய நாடும் அதில் இருக்கின்றதா என்பதை பாருங்கள். தொடர்ந்து கடகடவென ரயில் வண்டி போல வருகின்றன உலக செய்திகள். பாலஸ்தீனத்திற்கு தனியரசு ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானம் ரெடி, வாக்களிப்பிற்கு வரப்போகின்றது. இந்த நேரம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு வழமை போல ஆக்ரோசம் அடைந்திருக்கின்றார். பாலஸ்தீன விவகாரம் என்பது அப்படியே இருக்க வேண்டிய ஒரு விவகாரம். அதில் ஒரு சிறிய கல்லை நகர்த்துவீர்களாக இருந்தால் உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியாகவும் பெரும் பிரச்சனையும் பெரும் சமநிலை அற்ற சூழலும் உருவாகும். ஆகவே இஸ்ரேல் இதை ஒரு காலமும் அனுமதிக்காது என்பது முதலாவது எதிர்ப்பு. இரண்டாவது, முன்னர் கூறியதை தான் மறுபடியும் கூறுகின்றேன் என்கின்றார். பாலஸ்தீனத்திற்கு ஒரு தனியரசு வருமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பினுடைய அதிகாரம் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் வரும். ஒரு காலமும் ஹமாஸ் அமைப்பு அதிகாரம் உள்ள சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடாக இருப்பதை இஸ்ரேல் அனுமதிக்காது, அதுபோல அருகிலும் இருக்க முடியாது என்று ஆவேசமாக கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய பிரேரணைகளுக்கு தொடர்ந்து ட்வீட் செய்ய முடியாதென்றும் கேலியாக கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எழுதுவதை போல தானும் இதில் எழுதி கொண்டிருக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். பாலஸ்தீன தனியரசு வருமாக இருந்தால் ஹமாஸிற்கு நீரூற்றும் வேலையாகவே அது அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இனியும் காலம் தாழ்த்த முடியாது. மத்திய கிழக்கில் அமெரிக்கா ஒரு தலைமை பாத்திரத்தை வகிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். தீர்ப்பதாக இருந்தால் இஸ்ரேலை பகைக்க வேண்டும். இஸ்ரேலை பகைக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வேலைகளையும் அமெரிக்கா செய்தாலும் இஸ்ரேலினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதேவேளை அமெரிக்கா அமைதி தீர்வை கொண்டு வர வேண்டும். சர்வதேச படைகளை இறக்க வேண்டும். சர்வதேச படைகளை இறக்குவது தொடர்பாகவும் சமகாலத்தில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அனுமதியை கோர இருக்கின்றது அமெரிக்கா. அப்படியான சர்வதேச படைகளை இறக்க முடியாது. அதற்கு ரஷ்யா, சீனா நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. இந்த இரண்டு நாடுகளிடமும் வீட்டோ அதிகாரம் இருக்கின்றது.
ரஷ்ய படையும் சீன படையும் இல்லாமல் மற்றவர்கள் படையெடுத்து செல்வதை இவர்கள் இருவரும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதும், இவர்களை வைத்துக் கொண்டு மற்றவர்களுடைய படைகள் அங்கே இறங்க மாட்டாது என்பதும் அடிப்படை பிரச்சனையாகும். எண்ணெயுடன் தண்ணீரை தான் எப்படித்தான் சேர்த்தாலும் இரண்டும் ஒன்று சேராதடி முத்தம்மா, இயற்கை குணம் மாறாதடி என்பதுதான் அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் யார் ஆதரவு யார் எதிர்ப்பு என்கின்ற முகமூடி திரை கிழிய போகின்றது. அதேவேளை நேற்று ஹமாஸ் அமைப்பும் பாலஸ்தீனத்தினுடைய வேறு முக்கியமான பிரிவுகளும் சர்வதேச படைகளை இங்கே இறக்குதல் கூடாது என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே ஹமாஸ் அமைப்பும் எதிர்க்கின்றது சர்வதேச படைகளை, இஸ்ரேலும் எதிர்க்கின்றது. இந்த இருவரையும் எதிர்த்து சர்வதேச படைகளை இறக்காவிட்டால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்கின்றது அமெரிக்கா. எனவே அமெரிக்கா வன்முறையாக இந்த படைகளை இறக்க தவறுமாக இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்கின்ற சூடான ஒரு தருணத்தில் விவகாரம் வந்து நிற்கின்றது. நேற்று இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் இது பற்றி பேசியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பை ஆடுகளத்தில் இருந்து இல்லாமல் ஒழிப்பதற்கு எது சிறந்த வழி? அமைதி வழியில் பேச்சுவார்த்தை ரீதியாக சென்று அவர்களுடைய ஆயுதங்களை போட வைப்பதா, இல்லை கடுமையான வழியொன்றின் மூலமாக யுத்தம் செய்து அவர்களை முற்றாக துடைத்தறிவதா? இந்த இரண்டில் இஸ்ரேலுக்கு எது சிறந்த வழி என்று அவர்கள் விவாதித்திருக்கின்றார்கள். சர்வதேச அழுத்தம் பற்றி எந்த கவலையும் தேவையில்லை. ஹமாஸ் அமைப்பு விவகாரத்திலும் காசா விவகாரத்திலும் ஓர் ஆணியை கூட பிடுங்க விட மாட்டோம் என்றிருக்கின்றார். அதேவேளை நேற்று மேற்கு கரையில் சிறுவன் ஒருவரை இஸ்ரேலிய படை சுட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு வார காலத்தில் 7 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு விவகாரம் சூடாக இருக்கின்றது. இஸ்ரேலையும் ஹமாஸையும் பகைக்காமல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்பதுதான் இப்போதைய யதார்த்தமாக இருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது காத்திருக்கின்றது உலகம். ஒரு நாட்டின் சர்வதேச மதிப்பு என்ன என்பதை பல விடயங்கள் உலக அரங்கில் எடுத்துரைக்கும். அத்தகைய விடயங்களில் ஒன்றாக அந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட் கடவுச்சீட்டுகளினுடைய பெருமானமும் நாடுகளின் பெருமானத்தை தீர்மானிப்பதாக அமையும். நாடுகள் பிரச்சனை இல்லாமல் நாடுகள் உலக நாடுகளுடன் நட்பாக பழகி தங்களுடைய நாட்டிற்குள் விசா கட்டணம் இல்லாமல் மற்ற நாடுகளை வர அனுமதித்து பலவேறு சலுகைகளை செய்கின்ற பொழுதும் குழப்பம் இல்லாமல் சட்ட ஆட்சி சரியாக நடைபெற்று வருகின்றவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து அந்த நாடு அமைதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் பொருளாதார உறுதியாகவும் இருக்குமாக இருந்தால் ஒரு நாடு பாதுகாப்பான நாடாக அமையும். அத்தகைய நாட்டினுடைய கடவுச்சீட்டை உலக நாடுகள் போற்றும். பல நாடுகளுக்கு விசா இல்லாமலே செல்லவும் முடியும். அப்படி விசா கட்டணம் இல்லாமல் உலகால் வரவேற்கப்படுகின்ற பொழுது அதிகமான நாடுகளினால் வரவேற்கப்படுகின்ற விசா கட்டணம் இல்லாத கடவுச்சீட்டு எது என்கின்ற 2025ஆம் ஆண்டினுடைய கணிப்பீடு வெளியாகி இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு முன்னணி பிடித்திருந்த பல நாடுகள் இப்பொழுது பின்னுக்கு தூக்கி வீசப்பட்டிருக்கின்றன. புதியதொரு அணி உருவாகி இருக்கின்றது. உலகின் சிறந்த கடவுச்சீட்டை வைத்திருக்கும் முதலாவது சிறந்த நாடு எது? அந்த நாடு ஆசியா கண்டத்தில் இருக்கின்றது என்பது ஆசியா கண்டத்தில் வாழுகின்ற மக்கள் எல்லோருக்குமே பெருமை தருகின்ற விடயமாகும். சிங்கப்பூர் முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. 193 நாடுகளுக்கு சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டை வைத்து விசா இல்லாமல் சென்று விடலாம். சிங்கப்பூருக்கு உலகில் உள்ள மதிப்பு என்ன? உறுதியான ராஜதந்திர தொடர்புகளை சிங்கப்பூர் உலக நாடுகளுடன் வைத்திருக்கின்றது. எத்தகைய உலக பிரச்சனை நடைபெற்றாலும் சிங்கப்பூர் தேவையற்ற பக்கச்சார்பான கருத்துக்களை கூறி அரசியல் செய்வதில்லை. இதனால் எல்லா நாடுகளுடனும் சிங்கப்பூரினுடைய நிர்வாகம் நட்பாகவே இருக்கின்றது. சிங்கப்பூரினுடைய பொருளாதாரம் உறுதியாக இருக்கின்றது. தடை பட்டியல் காடு மலை என்று கூத்தாடுகின்ற இந்த நிலைகளுக்கு உள்ளே சிக்கப்படாமல் சிங்கப்பூர் தனித்துவமாக நிற்கின்றது. மற்ற நாட்டு பிரஜைகள் சிங்கப்பூருக்குள் சுதந்திரமாக இயங்கலாம். அதுபோல சிங்கப்பூர் கடவுச்சீட்டிற்கும் சுதந்திரமான அனுமதி 193 நாடுகளில் இருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாகும். சிங்கப்பூரினுடைய நிர்வாகம் பெற்ற ஒரு சிறப்பின் அடையாளமாக இது இருக்கின்றது. இரண்டாவது இடத்தையும் ஆசிய நாடொன்றை பிடிக்கின்றது. தென்கொரியாவினுடைய கடவுச்சீட்டிற்கு 190 நாடுகளில் வரவேற்பு இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன், அமெரிக்கா உட்பட உலகின் பல நாடுகளில் தென்கொரியாவினுடைய பாஸ்போர்ட் மதிப்பிற்குரிய பாஸ்போர்ட்டாக விசா கட்டணம் இல்லாமலே அந்த நாட்டு பிரஜைகள் வரவேற்கப்படுகின்றார்கள். தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் போன்ற பல விடயங்களில் அந்த நாடு உயர்நிலை அடைந்திருப்பதனால் உலகால் வரவேற்கப்படுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. முக்கியமாக தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற ஒரு நாடென்று போற்றப்படுவதும் அவர்கள் வெற்றிக்கு காரணமாக அமைகின்றது. தென்கொரியா கடவுச்சீட்டு 190 நாடுகளை எட்டி தொடக்கூடியது. உலக நாடுகளுடன் நம்பகத்தன்மையான ராஜதந்திர தொடர்பை தென்கொரியா வைத்திருக்கின்றது. நேற்றொரு பேச்சு இன்றொரு பேச்சாக அந்த நாடு இல்லை என்பது அவர்களுடைய வெற்றிக்கு காரணமாகும். மூன்றாவது இடத்தையும் ஆசிய நாடொன்றுதான் பெற்றிருக்கின்றது என்பது ஆசிய மக்களுக்கு பெருமை தரும் விடயமாகும். ஜப்பான் நாடு 189 நாடுகளுக்கு செல்லக்கூடிய மிகச்சிறந்த பாஸ்போர்ட்டை வைத்திருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. ஜப்பானிய மக்களுக்கு இத்தனை சிறப்பை வழங்குவதில் அந்த நாட்டினுடைய தலைமையும் நிர்வாகமும் அரசியலும் அதிகாரமும் ஒரு சிறந்த பணியை ஆற்றி இருப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. தாய்மொழிக்கு முக்கியம் கொடுக்கின்ற ஜப்பான் இந்த வெற்றியை பெற்று இருப்பது தாய்மொழியை மறக்கின்ற இனங்கள் சிந்திக்க வேண்டிய விடயமாகவும் இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் 187 நாடுகளுக்கு செல்லக்கூடிய கடவுச்சீட்டுகளை வைத்திருக்கின்றன. இதில் Belgium, Denmark, Finland, France, Germany, Ireland, Italy, Luxembourg, Netherlands, Spain, Swiss ஆகிய நாடுகளாகும். 13 நாடுகள் இதற்குள் இடம் பிடிக்கின்றன. ஐந்தாவது இடத்தை 5 ஐரோப்பிய நாடுகள் பிடிக்கின்றன. 186 இடங்களுக்கு செல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆஸ்திரியா, கிரேக்கம், நோர்வே, போர்த்துகல், ஸ்வீடன் ஆகிய 5 நாடுகள். ஆறாவது இடத்தை 185 நாடுகளுக்கு செல்லக்கூடிய நாடுகள் Hungary, Malta, New Zealand, Poland, Slovakia, Slovenia ஆகிய நாடுகளாகும். ஏழாவது இடத்தை 184 இடங்களுக்கு செல்லக்கூடிய வசதியுள்ள கடவுச்சீட்டுகள் உள்ள நாடுகள் Australia, Croatia, Estonia, Czechia, United Arab Emirates, Britain ஆகிய நாடுகளாகும். எட்டாவது இடத்தை 183 நாடுகளுக்கு செல்லக்கூடிய பாஸ்போர்ட் கனடா, லெட்வியா நாடுகளாகும். ஒன்பதாவது இடத்தை லிட்டுவேனியா 182 நாடுகளுக்கு செல்லக்கூடிய கடவுச்சீட்டை பெற்றிருக்கின்றது. பத்தாவது இடத்தை ஐஸ்லாந்து, மலேசியா 181 இடங்களுக்கு செல்லக்கூடிய கடவுச்சீட்டை பெற்றிருக்கின்றன. இது 2025ஆம் ஆண்டில் நாடுகளில் நடைபெற்ற ஆட்சியும் அந்த நாட்டு அரசுகளினுடைய திறமையும் இந்த கடவுச்சீட்டுகளுக்கு கொடுத்திருக்கின்ற பெருமையாக இருக்கின்றது. சர்வதேச விமான நிலையங்களில் உங்களுடைய கடவுச்சீட்டுகளை வழங்குகின்ற பொழுது அங்கு அதற்கு தரப்படுகின்ற மரியாதை, உங்களை மறைத்து கேள்வி கேட்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அவமானகரமான செயல்கள், இவைகள் அனைத்தும் கடவுச்சீட்டுகளினால் உருவாவதையும் கவனித்துக் கொள்ளல் வேண்டும்.
இது.
ஜெர்மனியினுடைய ஹம்பர்க் நகரில் நியூ ஒபேரா என்கின்ற புதிய கட்டிடத்தை டென்மார்க்கில் இருக்கின்ற டேனிஷ் ஆர்கிடெக்ட் நிறுவனமாகிய BIG வரைந்திருக்கின்றது. பியக்க எங்கெல்ஸ் குரூப் என்பது இதனுடைய பெயர். ஹம்பர்க் ஸ்டோர்ஸ் ஒபேரா என்பது இதனுடைய பெயர். இயற்கை வளங்களையும் சுற்றவர ஏரியையும் எல்லா பக்கங்களினாலும் செல்லக்கூடிய வசதியையும் மிருகங்கள் பறவைகள் வாழக்கூடிய நிலையையும் ஒரு கப்பல் வடிவில் இதை வரைவு செய்திருக்கின்றார்கள். பழைய ஒபேரா ஹவுஸ் டிராசாவில் இருக்கின்றது. இது 1950ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அதற்கு பதிலாக இது வருகின்றது. கற்பனை வளத்தினால் ஒரு நாடு அமைதியான நாடாகவும் வறுமையற்ற நாடாகவும் மகிழ்ச்சியான நாடாகவும் இருக்கின்ற பொழுது ஆர்கிடெக்ட் ஆகிய கட்டிடக்கலை வரைவுகளில் அந்த நாட்டு பிரஜைகள் வெற்றி பெற வாய்ப்புகள் ஏற்படுவதுண்டு. அந்த வகையில் உலகத்தின் மகிழ்ச்சியான நாடாகிய டென்மார்க்கில் கிரியேட்டிவ் என்பது கல்வியில் முக்கிய இடம் பிடிக்கின்ற காரணத்தினால் உலகத்தின் பிரம்மாண்டமான கட்டிடங்களை எல்லாம் சின்னஞ்சிறிய டென்மார்க்கில் இருக்கின்ற ஆர்கிடெக்ட் நிறுவனங்கள் வரைந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு இதுவும் ஓர் உதாரணமாக அமைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.